ஹலோ மக்களே, இந்த வாரம் சினிமாவில் டாப் டென் நியூஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கமலஹாசன் சார் நடித்து மணிரத்னம் நம்ம இயக்கிற படம் தான் THUG LIFE. இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போது ரிலீஸுக்கு முன்னாடியே இரநூறு கோடி ரூபா ப்ரீ பிஸ்னஸ் சேல் நடந்திருக்கு. இன்னும் டீசர் ட்ரைலர்னு எதுவுமே வரல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எவ்வளோ பெரிய வரவேற்பு பெறும்னு. குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக இரநூத்தி நாற்பது கோடி வெறும் தேட்டர் கலெக்ஷன் மட்டுமே இரநூத்தி நாற்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு. இது போக ப்ளஸ் ஓடிடியும் வசூல் பண்ணியிருக்கு. அது எக்ஸாக்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியல. ஸோ இது வந்து இது அஜித் சார் நடித்த எல்லா படத்தை கம்பேர் பண்ணும்போது ஹையஸ்ட் வசூல் இப்போ வரைக்கும் இந்த படம் தான் இரநூத்தி நாற்பது கோடி. LCU வில் ஜாயின் ஆக போகிறாரு ஆக்டரும் நடன மாஸ்டருமான லாரன்ஸ் சார். இவர் பார்த்தீங்கன்னா இப்போ பென்சின் ஒரு படத்தில் நடிச்சிட்ருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி எழுதுனது நம்ம லோகேஷ் கனகராஜ். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதும் நம்ம லோகேஷ் கனகராஜ். இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெமோ படத்தோட டைரக்டர் கண்ணன். இந்த படத்துக்கோட செட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயனும் ரீசெண்டாக விசிட் பண்ணியிருந்தார். இந்த படம் எல்சியோட ஒரு பார்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இது எல்சியூவாக இருக்குமா இல்லையாங்கிறத. நம்ம சந்தானம் சார் நடித்து எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த படம் தான் டிடி நெக்ஸ்ட் லெவல். இந்த படத்துக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா மே பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி பாட்டை ரீமிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. கேஸும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் தள்ளி போயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டை ரிமூவ் பண்ணிட்டா படம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ஃபுல் காமெடி படம். லாஸ்ட் பார்ட்டாட்டியே இந்த பார்ட்டும் ஹிட் ஆகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அஜித் சாரோட அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கும்போது இப்போ தெலுங்குல ஃபேமஸ் ஆக்டரான பாலையா பார்த்தீங்க அப்படின்னா ஆதிக் ரவிச்சந்திரன்ட்ட ஒரு கதை ரெடி பண்ண சொல்லியிருக்காரு இவர் டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கு. இன்கேஸ் அஜித் சார் பார்த்தீங்கன்னா அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பாலையா வச்சு அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. ஸோ பொறுத்திருந்தால் பார்க்கணும் இந்த படம் எப்படி வரும்னு. இப்போ எல்லாத்தினாலையும் பாராட்டு பெற்றுட்டு இருக்க படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்சி செம ஹிட் ஆகி கலெக்ஷன்லேருந்து எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர். இதுக்கு அவரோட ஃபஸ்ட்டு படம். இந்த படம் சக்ஸஸ்னால தனுஷ் சார் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு கதை கேட்டிருக்காரு அப்படின்னும், பட் அந்த கதைக்கு அவர் நடிக்கிறாரா இல்லையான்னு இப்போ வரைக்கும் முடிவு சொல்ல கதை கேட்டிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் தனுஷ் சார் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிப்பாரா இல்லையான்னு. தனுஷ் சாரோட அடுத்த ரிலீஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க படம் தான் குபேரா. இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் தெலுங்கு இந்த ரெண்டு லாங்குவேஜ்லையுமே ஒரே டைமில் ஷூட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும் இந்த படமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வெற்றி படமாக அமையுமா என்னென்னு. இதோட ஸ்டோரி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். காமெடியில் கலக்கின சூரி சார் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோவாக நடித்த எல்லா படமே ஹிட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவரோட அடுத்த படமான மாமன் அந்த படம் ரிலீஸ் ஆக போகிறது மே பதினாறாம் தேதி. இந்த படத்தில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா இந்த படத்தோட ஸ்டோரி எழுதுனதே சூரி சார் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் சூரி சாரோட இந்த கதை எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கன்னு. டூரிஸ்ட் ஃபேமிலி சக்ஸஸை தொடர்ந்து சசிகுமார் சார் பார்த்தீங்கன்னா அவரோட சேலரியை இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் சுற்றிட்டு இருந்துச்சு. அவரே பார்த்தீங்கன்னா அதோட சக்ஸஸ் மீட்டில் அது வெறும் ரூமர் தான், நான் என்ன சேலரி டூரிஸ்ட் மூவி படத்துக்கு வாங்கினனோ அதே தான் அடுத்த படத்துக்கும் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவரே கிளாரிஃபை பண்ணியிருக்காரு.
பாரஞ்சித் சார் இயக்கி ஆர்யா நடித்து நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச படம். ஓவரால் அந்த படம் பார்த்த எல்லாத்துக்குமே அந்த படம் பிடிச்ச படம் தான் சார்பட்டா பரம்பரை. இந்த படத்துலேருந்து இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. எஸ், சார்பட்டா பரம்பரை டூ வந்து அடுத்த படமாக டைரக்ட் பண்ண போகிறாரு பாரஞ்சித். இதுலேயும் ஆர்யா தான் நடிக்கிறாரு. இதுக்காக அவர் மறுபடியும் ஃபிட்னஸ்க்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. சார்பட்டா பரம்பரை ஒன்னாட்டே இந்த படமும் ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் கதை எழுதி அவரே ப்ரொடியூஸ் பண்ணி ராகவா லாரன்ஸ் சார் நடிக்கிற படம் தான் பென்ஸ். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் பார்த்தீங்க அப்படின்னா நிவின் பாலி இல்லை மாதவன், இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தங்க நடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹை சான்ஸ் பார்த்தீங்கன்னா நிவின் பாலி நடிக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க ரெண்டு பேர்த்துல யார் நடித்தாலுமே நல்லாயிருக்கும். பட் நிவின் பாலி நடிச்சிருந்தா இன்னுமே நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். குட் நைட் படத்தோட டேரக்டர் பேர் தான் விநாயக் சந்திரசேகர். இவர் பார்த்தீங்கன்னா அடுத்த படம் சிவகார்த்திகேயனை வச்சு பண்ண போறாருன்னு, அது பார்த்தீங்கன்னா அப்பா பையனுக்கான கதை அப்படின்னும், அந்த படத்தில் அப்பாவா மோகன்லாலை நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கிராஸ் ஓவர் நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். சிவகார்த்திகேயன் பையனாகவும் மோகன்லால் சார் பார்த்தீங்கன்னா அப்பாவும் நடிக்கிறதா இருக்குது. ஸோ இது நடந்தால் நல்லாயிருக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். மோகன்லால் சார் நடித்த தொடரும் படம் பார்த்தீங்கன்னா blockbuster hit, industrial hit ஆயிடுச்சு கேரளாவில். இந்த படம் தமிழ்லையும் டப் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஒரு புது ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இந்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் கேரளாவில் மட்டுமே நூறு கோடி வசூல் பண்ண முதல் மலையாள படம். இது வரைக்கும் எந்த மலையாள படமும் ஓவரால் நூறு கோடி வசூல் பண்ணியிருந்திருக்கும், அதுக்கு மேலேயும் வசூல் பண்ணியிருக்கு. பட் கேரளாவில் மட்டுமே நூறு கோடி எந்த படமும் வசூல் பண்ணதில்லை. மோகன்லால் சார் நடித்த தொடரும் படம் அந்த ரெக்கார்டை பண்ணியிருக்கு. இந்த படம் இப்போ தமிழ்லையும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கு. இது மாதிரி சினிமா ரிலேட்டடான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Tuti T V Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.